இறைவன் ஒருவன் இருக்கிறான், படைத்தவன் ஒருவன் இருக்கிறான், ஆனால் அவனோடு சேர்த்து இன்னும் பல தெய்வங்களை உருவாக்கி கொண்டவர்களிடத்தில் இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகள். இது ரெண்டும் தான் பிரதானமாக நாம் அதாவது முஸ்லிம் அல்லாத சகோதரிடத்தில் சந்திக்கக்கூடிய பகுதிகள். அது அல்லாமல் சந்திக்கக்கூடியவைகள் எல்லாம் அடிப்படை தாண்டி மற்றவைகளை என்ன உபபிரிவுகளை என்று என்ன செய்யலாம், நாங்கள் சொல்லலாம். இந்த இரண்டு பகுதிகளிலும் ஒருவர் சரியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவர் நிச்சயமாக தூதுத்துவத்தை மறுக்க மாட்டார், மறுமை நாளை மறுக்க மாட்டார். எது இந்த ரெண்டிலும் சரியா இருக்கிறவர். அப்படி இரண்டிலும் சரியாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுடைய பட்டியலை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அவர் தூதுத்துவத்தையோ வானவர்கள் என்ற நம்பிக்கையோ மறுமை என்ற நம்பிக்கையோ மறுக்க மாட்டார். ஆனா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவராக என்ன செய்வார், இருக்கலாம். ஆனால் இந்த இரண்டு பகுதியும் பிரதானமான மிக முக்கியமான அம்சங்கள். அதில் இரண்டாவது பகுதி என்னன்னு சொன்னால் அவர்களது சிந்தனை இந்த பகுதியில சரியா இருக்குது. எது? உலகத்திலே எது உருவாக வேண்டும் என்றாலும் அதை உருவாக்குகின்ற ஒருவன் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் சர்வசாதாரணமான விஷயங்களை கூட உருவாக்கி ஒருவனை நாம் எதிர்பார்க்கிறோம் என்று சொன்னால் ஒரு படைப்பு அதனுடைய அதனுடைய அமைப்பு, அதனுடைய அழகான தன்மை, அதை படைத்தவனுடைய, அதை செய்தவனுடைய, அதை உருவாக்கியவனுடைய திறமையை உணர்த்துகிறது என்று சொன்னால் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் அதை படைத்தவன் ஒருவன் இருக்கிறான் என்பதையும் அந்த மாதிரி படைத்தவன் எவ்வளவு அறிவுள்ளவன், ஆற்றல் உள்ளவன் என்பதையும் என்ன செய்கிறது, உணர்த்துகிறது என்கின்ற ஒரு பகுதி. ஆனால் இதை இதில் தெளிவானவர்கள் இன்னொரு இடத்துல என்ன செய்யறாங்க, பிழை விடுகிறார்கள். அது என்ன பிழை என்று சொன்னால் இறைவனோடு சேர்த்து இன்னும் பல கடவுளர்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். அப்படி என்று உருவாக்கி கொண்டவர்களிடத்தில், அதாவது இணை வைப்பாளர்களிடத்தில் இறைவன் கேட்கக்கூடிய கேள்விகள். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். நம்ம எப்பையும் பொதுவாக எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய பலகீனங்கள் ஒன்றுதான், அறியாமைக்கு சிந்திச்சு முடிவெடுத்து பதில் எடுத்துக்கிறது. ஒரு ஒரு விஷயத்துல, ஒரு துறையில உள்ள அறியாமை இருக்குது, ஒரு விஷயத்துல எங்களுக்கு இல்மு இல்லாம இருக்குதுன்னு வைங்க. இப்போ ஒரு வைத்திய துறையில எங்களுக்கு ஒரு விஷயத்துல அறிவு இல்லாம இருக்குது, நம்ம கற்பனை பண்ணி ஒரு முடிவு என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. இது சாப்பிட்டால் நல்லதா இல்லையா, இது சாப்பிட்டால் பாதிக்குமா பாதிக்காதான்னு சொன்னா நம்ம கற்பனை பண்ணி முடிவு எடுக்கலாம். யோசிச்சு எடுத்து என்னது இது நல்லா இருக்காது அப்படின்னு முடிவு எடுக்கலாம். ஆனா இதுக்கு பேர் இல்ம் அல்ல, அதுக்கு பேர் அறிவல்ல, அதுக்கு பேர் வந்து யூகம் தான். நம்ம யூகமா எடுத்துக்கலாம். இது ஒருத்தனுக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டு என்ன செஞ்சிடலாம், போய்விடலாம். இல்மன்னா என்ன தெரியுமா, ஒரு விஷயம் தெரியாது விட்டால் கேட்க வேண்டும். ஒரு விஷயம் தெரியலை என்று சொன்னால் நாம் கேட்க வேண்டும், அதுதான் இல்மன்றது. அதே போல மார்க்க விஷயத்துல என்னன்னு சொன்னால் இணை வைப்பவர்களுக்கு முஷ்ரிக் என்று சொல்றது ஓகே, இணை வைக்காம இறைவனே இல்லை என்று சொல்றவனுக்கு என்ன முடிவு எடுக்கிறது? அப்படி என்ன நிறைய பேர் படிக்காமலே ஒரு முடிவு எடுத்துறாங்க.
இதை போய் கேட்டு இதுக்கு குர்ஆன் என்ன சொல்லுது, இதுக்கு ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்கறது இல்ல. அப்ப அது குஃபார் என்றது வந்து இறைவனை இல்லை என்றவங்க, முஷ்ரிக் என்றது வந்து இறைவன் இருந்து இன்னொன்றவனை நம்புறவங்க. ஏன்னா அவங்களாக என்ன செய்யறது, ஒரு முடிவெடுத்துக்கிறது. எங்கேயா குர்ஆன்ல பார்த்தாங்களான்னு கேட்டா இல்லை, எங்கேயா ஹதீஸ்ல பார்த்தாங்களான்னு கேட்டா இல்லை. இது ஒரு பெரிய ஒரு அதாவது தவறான அணுகுமுறை. எந்த விஷயத்திலையும் எந்த துறையிலையும் நம்ம தெரியாது விட்டால் சிந்தனைக்கு ஒரு பதில் படும். சிந்தனை இருக்குதே அது வந்து எல்லா இடத்துலயும் ஒரு ஜட்மெண்ட் என்ன செய்யும், தரும். அதல்ல இல்மன்றது. அது எங்க எவ்வளவுதான் நீங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கினாலும் அதுக்கு பேர் லன். அது எங்க தெரியுமா உடையும்? எங்கேயா ஒரு வாதத்துல, எங்கேயா ஒரு டிஸ்கஷன்ல, ஒரு துறை தேர்ச்சியோட பேசுற நேரத்துல என்ன செஞ்சிடும், அது வீக் ஆயிரும். நம்மளை யூகிச்சு எடுக்கிற முடிவுகள். இப்ப பாருங்க, அதாவது இறை வைக்காதவர்களுக்கு முஷ்ரிக் என்று சொல்லலாமா? இணை வைக்காதவர்களுக்கு முஷ்ரிக் என்று சொல்லலாமான்னு எங்களோட மனசு என்ன முடிவு சொல்லும்? இயலாது. அதாவது இறைவனே இல்லை என்றாங்க, படைத்தவனே இல்லை என்றாங்க. அப்ப அவங்க இணை வைக்கிறாங்களா? இல்லை. அப்ப அவர்களுக்கு முஷ்ரிக் என்று சொல்லக்கூடாது. அப்ப அவர்களுக்கு என்ன சொல்றது? அவர்கள் காபிர்கள், அவர்கள் காபிர்கள். இப்படி பேச பழகிறாங்க. இப்படி இது வந்து பிழை. இந்த மாதிரி நம்ம எப்பொழுதும் அணுகக்கூடாது. குர்ஆனை பாருங்க, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், ஏ இறை நிராகரிப்பவர்கள், ஏ இறை நிராகரிப்பாளர்களை என்று கூப்பிடுறதுல அபூ ஜஹல் வாரான், அபூ லஹப் வாரான். அவங்க எல்லாம் இறைவனை என்னது இல்லை என்று சொன்னவங்க அல்ல, கடவுளர்களே இல்லை என்று சொன்னவர்கள் அல்ல, இறைவனோடு இணை வைத்தவர்கள். குர்ஆன் இந்த ரெண்டு டைம் தான் பேசுறது, முஷ்ரிகூன் காஃபிரூன். இதுதான் என்னது குர்ஆன் பேசக்கூடிய விஷயம். ரெண்டு பேருக்கும் குர்ஆன் இதை என்ன செய்கிறது, பேசுகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு அதாவது இஸ்லாமிய அடிப்படையில் நம்ம இந்த அகீதாவை எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால், குஃபுர் தனியாக பயன்படுத்தப்பட்டால், குஃபுர் தனியாக பயன்படுத்தப்பட்டால் அதில் ஷிர்க்கும் வரும், குஃப்ரும் வரும். அதாவது இறைவனை நிராகரித்தல் என்கின்ற அந்த சப்ஜெக்டும் வரும், இறைவன் இருந்து இன்னொரு கடவுள் இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய சப்ஜெக்ட் என்ன செய்யும், குஃப்ர் என்ற சொல் யூஸ் பண்ணா வரும். ஷிர்க் என்றதை தனியா யூஸ் பண்ணாலும் அதுல குஃப்ரும் வரும், ஷிர்க்கும் வரும். இரண்டையும் சேர்த்து யூஸ் பண்ணக்கூடிய சில இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களில் நிராகரிப்பு வேறு, ஷிர்க் வேறு. நிராகரிப்பு வேறு, ஷிர்க் வேறு. உதாரணமா பாருங்க, குர்ஆன் எங்கெல்லாம் முஷ்ரிகூன்கள் அப்படின்னு பயன்படுத்துதோ அங்க யார் யார் வருவாங்க தெரியுமா? யூதர்கள் வருவார்கள், கிறிஸ்தவர்கள் வருவார்கள், மக்கத்து காபிர்கள் வருவார்கள், மஜூசிகள் வருவார்கள், எல்லாம் வருவாங்க. ஆனா சில இடங்கள்ல குர்ஆன் என்ன செய்யும், வேற மாதிரி யோசிக்கும். இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப் வல் முஷ்ரிகீன். பாருங்க, இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப் வல் முஷ்ரிகீன். அங்க அல்லாஹ் வேறுபடுத்துறான். குஃப்ரையும் ஷிர்கையும் பயன்படுத்துற டைம்ல அங்க அல்லாஹ் என்ன செய்யறான், வேறுபடுத்துறான். யாரு வேதக்காரர்கள் நிராகரித்தார்களோ, முஷ்ரிகீன்களில் யாரெல்லாம் நிராகரித்தார்களோ அங்க குஃப்ர் வேற அல்லாஹ் யூஸ் பண்றான், ஷிர்க் வேற என்ன செய்யறான், யூஸ் பண்றான். ஆனால் முஷ்ரிகூன்கள் என்று தனியா பயன்படுத்துறதுல இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க, அதுல வருவாங்க. குஃபார்கள் என்று பயன்படுத்துற நேரத்துல அவர்கள் எல்லோரும் என்ன செய்வாங்க, தனியே வருவாங்க. முஃமின் என்று சொன்னா அதுல முஸ்லீமும் அடங்குவா, முஃமினும் அடங்குவான். ஆனா முஸ்லிம் முஃமின் என்று இறைவன் பிரிச்சு பேசக்கூடிய சில இடங்கள் ரெண்டே ஒரு இடத்துல யூஸ் பண்றது. அப்படி யூஸ் பண்ணினா அவங்க தனியா என்ன செஞ்சிருவாங்க. இதுக்கு தான் சொல்லுவாங்க, இத அதாவது இத இஜ்தமா தஃபர்ரகா வ இத தஃபர்ரகா இஜ்தமான்னுவாங்க. ரெண்டும் ஒரு இடத்துல சேர்ந்தால் பிரிஞ்சிரும், கருத்து பிரிஞ்சிரும்.
ரெண்டே ஒரு இடத்துல அல்லாஹ் யூஸ் பண்ணான்னு சொன்னா, ஷிர்கு குஃப்ர்ன்றத ஒரே இடத்துல யூஸ் பண்ணாண்டா கருத்து என்ன செஞ்சிடும், பிரிஞ்சு போயிடும். சேர்ற இடத்துல பிரியும், பிரிச்சு யூஸ் பண்ணாண்டா கருத்து என்ன செஞ்சிடும், ஒரே சொல்லல சேர்ந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க அதை எல்லா விஷயத்தையும் புரிஞ்சு கொள்ளணும். ஈமானாக இருக்கலாம், இஸ்லாமாக இருக்கலாம். உதாரணமா ஈமான் தரமானதா இஸ்லாம் தரமா, முஃமினா முஸ்லிமான்னு கேட்டா எது தரம்? முஃமின். அல்லாஹ் என்ன சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். மூமின்களே முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம், தரம் தாழ்ந்து மரணிக்க வேண்டாம்னு சொல்றான் அல்லாஹ். முஃமின் தானே உயரம். அல்லாஹ் என்ன சொல்றா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஃமினூன் அல்ல வ அன்தும் முஸ்லிமூன், நீங்க முஃமின்களாக இருக்கக்கூடியவர்களே முஸ்லிம்களாக அன்றி மரணிக்க வேண்டாம். இப்ப எப்படி விளக்கம் சொல்றது? இந்த எடுத்தோம்டா ஒரே இடத்துல யூஸ் பண்ணினா அந்த அதுக்குரிய கருத்து தனித்தனியாக என்ன செய்யும், வரும். முஸ்லிம் என்று சொல்வது ஈமானையும் குறிக்கும், இஸ்லாத்தையும் என்ன செய்யும், குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தை தனிச்சு யூஸ் பண்றான், இஸ்லாத்தை தனிச்சு யூஸ் பண்றான். காரணம், ஒரு மனிதன் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் என்ன செய்யக்கூடாது, மரணிக்க கூடாது என்பதற்காக அந்த இஸ்லாத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்படி நீங்க இந்த விஷயத்தை சரியா புரிஞ்சுக்கொள்ளணும். குஃபுர், ஷிர்க், இது ரெண்டையும் அல்லாஹ் ஒரு இடத்துல யூஸ் பண்றான்னு சொன்னா ஷிர்க்குரிய அர்த்தம் தனியா வரும், குஃபுருக்குரிய அர்த்தம் என்ன செய்யும், தனியாக வரும். ஒரு இடம் இல்லாம காஃபிர் என்று அல்லாஹ் யூஸ் பண்ணிட்டான்டா அதுல இணை வைக்கிறவன் வருவான், இணை வைக்காத இறைவனை மறுக்கக்கூடியவன் என்ன செய்வான், வருவான் என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே முஷ்ரிக் என்று சொல்றது ரெண்டு பேரையும் குறிக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, ஒரு பெரிய நீண்ட விவாதம் நடந்தது. அந்த வாத விவாதத்துல ஒன்னரை மணி நேரம் இரண்டு மணி நேரம் முஷ்ரிக்கு குஃபா காஃபிருக்கு விளக்கம் சொல்றவங்களை பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துல என்ன செய்யல, இந்த அகீதாவுல இது எப்படி உபயோகிக்கப்படுகிறது, குர்ஆன்ல எப்படி உபயோகப்படுத்தப்படுகிறது, ஹதீஸ்ல எப்படி உபயோகப்படுத்தப்படுகிறது, இதை பத்தி என்ன செய்யல, அங்க வந்து விலங்கல் எடுத்து பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், காலத்தில் அராபு ஆமன்னா, கிராமப்புற வாசிகள் வந்து சொல்றாங்க நாங்க ஈமான் கொண்டோம். அல்லாஹ் என்ன சொல்றான், நபியை நீங்க சொல்லுங்க, லம் துமினு, நீங்க வந்து ஈமான் கொள்ளவில்லை, வலாக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுங்கள். வலம்மா யத்ஹுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், இன்னும் ஈமான் உங்களோட உள்ளத்துல வந்து என்ன செய்யல, நுழையவில்லை. அப்ப உயர்ந்த தரமா அல்லாஹ் அந்த இடத்துல என்ன செய்யறான், சேர்த்து யூஸ் பண்ணக்குள்ள யூஸ் பண்ணுகிறான். எனவே எல்லா விஷயத்திலையும் குர்ஆன்ல வரக்கூடிய ஈமான் குஃப்ர், அதாவது ஈமான் இஸ்லாம், அதே போல குஃப்ரு ஷிர்கு, இவைகள் எல்லாம் சேர்ந்து ஒரு இடத்துல உபயோகப்படுத்தப்பட்டால் அதுக்குரிய தனி கருத்து என்ன செஞ்சிடும், வந்துடும். பிரிச்சு உபயோகப்படுத்தப்பட்டால் அந்த ஒரு சொல்லிலே ரெண்டு கருத்து என்ன செஞ்சிடும், வந்துவிடும். இதுதான் குர்ஆனுடைய நடைமுறை என்பதை நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அதாவது இந்த மாதிரி குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். உதாரணமா இன்னல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாப், வேதக்காரர்கள் யார் நிராகரித்தார்களோ, அதாவது இன்னல்ல அதாவது ஈமான் கொண்டவர்கள், இந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், சாபிஆக்கள், மஜூசி, இப்படி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், மூன்று பட்டியலை யூஸ் பண்ணி இவர்களில் காபிரானவர்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா யூஸ் பண்றான். அப்ப அவங்க எல்லாம் காபிர்கள் இல்லையா? இவர்களில் காபிரானவர்கள் அல்லாஹ் ஏன் உபயோகிக்கிறான்? இந்த நடைமுறை எல்லாம் நம்ம ஒரு அடிப்படை எங்களுக்கு உருவாக்கி தருகிறது. எந்த இடத்திலேயாக இருந்தாலும் சரி, முஷ்ரிக் என்றால் இஸ்லாத்துக்கு வெளியுள்ள அத்தனை பேரை என்ன செய்யாது? குறிக்கும். காபிர் என்றால் இஸ்லாத்துக்கு வெளியுள்ள அத்தனை பேரையும் அதை என்ன செய்யும்? குறிக்கும். குர்ஆன் ஒரு இடத்துல இரண்டையும் உபயோகித்தால் தனித்தனி கருத்து வரும். ஒரு இடத்துல ஒன்றைத்தான் உபயோகிச்சா இரண்டு கருத்து அதுல என்ன செய்யும்? வரும். இந்த அடிப்படை நாம் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுல நம்ம அது எப்படி என்று இன்னும் சொல்ல போனால் லொஜிக்கலாக நம்ம சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னாலேயே இறைவன் இல்லை என்று சொல்றவன் சிறுக்கு வைக்கிறான். இயற்கையை இறைவனுக்கு இணையாக என்ன செய்யறான்? ஆக்குறான். அவனது பார்வையை வச்சல்ல நம்ம சிறுக்கு குஃப்ரு சொல்றது, எங்களது பார்வையை வச்சு. அவன் வந்து இறைவனை இல்லைன்னு சொல்றானா இருக்கேன்னு சொல்றானா என்பதை வச்சல்ல நம்ம தீர்ப்பு சொல்றது அவனுக்கு. இங்கிருந்து நம்ம பேசணும். எங்கிருந்து? இந்த இடத்துல இருந்து நம்ம பேசணும். பேசினோம் என்று சொன்னா புரிஞ்சுக்கொள்ளணும், அவன் என்னதான் இருந்தாலும் ஒன்று இதை உருவாக்கியது என்று சொல்றான். கடவுளை மறுத்துட்டாலும் ஒன்று இதை உருவாக்கியது என்று சொல்றான். என்னது? நேச்சர், இயற்கை இதை உருவாக்கியது, அல்லது கிரேவிட்டி இதனை உருவாக்கியது, ஏதோ ஒன்று என்ன செய்யறான் அதை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்படின்னா இறைவனுக்கு இணையாக என்ன செய்யறான்? இன்னொன்றை ஆக்குகிறான். எனவே இந்த உலகத்தில் எந்த வகையில நம்ம யோசிச்சாலும் சரி, நாஸ்திகம் என்பது இணை வைத்தல் தான் என்பதையும் என்ன செய்யணும்? நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் நம்ம அடிப்படையாக சொல்ல வேண்டிய விஷயம். இப்ப நாஸ்திகம், இணை வைப்பு, இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்ப்பாங்க. இது ஒரு தவறான அணுகுமுறை. எது? நாஸ்திகத்திலிருந்து ஒருத்தன் விடுதலை பெற்று வந்துட்டான்னா அவன் ஓரளவு தப்பிட்டானா. இன்னும் சொல்லுவாங்க எப்படி என்று சொன்னா, நாஸ்திகத்துல உள்ளவனை டிரெக்ட்லி எடுக்கிறது லேசு, எங்க இஸ்லாத்துக்கு எடுக்கிறது லேசு. இது வந்து எந்த கணிப்பு? புள்ளி விவரம் பார்த்தோமா? இல்ல. புள்ளி விவரம் பார்த்தோமா? இல்ல. அல்லது குர்ஆன் சொன்னா அப்படி சொல்லுதா? இல்ல. அல்லது லாஜிக்கலி திங்க் பண்றீங்கன்னா மத்த சைடாலே வாதிக்கலாம். கடவுள் இல்லை என்று சொல்றவனை விட கடவுள் இருக்கிறேன் என்று சொன்னவனை காப்பாத்துறது லேசு. இப்படி யோசிக்கலாமா இல்லையா? எனவே அளவுகோல்கள் அதை இதெல்லாம் நம்முடைய யூகத்துல சொல்வதை நம்ம என்ன செய்யணும்? தவிர்த்துக் கொள்ள வேண்டும். இயன்ற அளவுக்கு இல்மோட என்ன செய்யணும்? நம்ம போக பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதரர்களே, குர்ஆனை நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் வித்தியாசப்படுத்தல. எல்லாரும் வேணும்னா முனாஃபிக்குங்களை மட்டும்தான் குர்ஆன் காபிர்களோட ஒப்பிடுற நேரத்துல முனாஃபிக்குங்கள் ஆக மோசமானவர்கள் அல்லாஹ் என்ன செய்யறான்? குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். என்ன? இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தில் அடித்தட்டிலே அவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா கொள்கையற்றவர்களாக அவங்க என்ன செஞ்சாங்க இருந்தாங்க, நிறம் மாறினவங்களா என்ன செஞ்சாங்க அவர்கள் இருந்தார்கள். மற்றபடி குர்ஆன் என்ன செய்யவில்லை, எந்த இடத்திலையும் வந்து அவர்களை பற்றி தரம் வித்தியாசப்படுத்தி பேசவில்லை. இதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அன்புள்ள சகோதரர்களே. எனவே இந்த அடிப்படையோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைப்பாளர்களிடத்தில் எப்படி கேள்வி கேட்கிறான் என்று குர்ஆனை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னது போல சிந்தனையோடு பேசுகின்ற விதத்திலேயே ஒரு சிந்தனையாளன் எப்படியெல்லாம் கேள்வி கேட்பானோ அதை விட சிறந்த முறையில் கேட்கக்கூடிய ஒரு இடம்தான் சிந்தனையை படைத்த இறைவனுடைய கேள்விகள். சிந்தனையை படைத்த இறைவனுடைய கேள்வி.